கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருவார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். அல்லேலூயா. ஜெயம் தருகிற கர்த்தர் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எப்பொழுதும் அவருடைய மரணத்தின் மூலமாக நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே நமக்கு ஜெயம், ஆசீர்வாதங்கள் எல்லாமே நமக்கு அது மூலமாக கிடைத்திருக்கு. அந்த தேவன் சொல்கிறார் பாருங்க, அவர் மரணத்தின் மூலம் ஜெயமாக அந்த ஜெயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் எல்லா முகங்களும் எல்லாத்திலையுமே அவர் எல்லாம் கண்ணீரை அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் எல்லாரையுமே கண்ணீரை துடைத்து அவர் சொல்றார், என்னுடைய ஜனங்கள், அதை என்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட என்னுடைய ஜனங்களுக்கு நிந்தை அவர்களுக்கு வராமல், நிந்தை வராமலும் அந்த பூமியிலே நிர்மூலமாக ஆக்கி விடுவார். அதாவது எல்லாமே அவங்களுக்கு இருக்காது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிந்தை வராத அளவுக்கு அவர் உங்களை பாதுகாக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அந் அந்த தேவன் நம்மை சிலுவையின் மரணத்தின் மூலமாக எல்லாமே உங்களிடத்திலிருந்து தரு உங்களுடைய நோய்கள், தரித்திரியம், அது ரொம்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்த நீங்கள் எல்லாத்தையும் நீக்கி நீங்கள் ஐஸ்வர்யனாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் எல்லா கிருபை பெற்றும் வாழ்வதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில் தன்னுடைய குமாரனை தேவன் ஒப்பு கொடுத்தார். அதன் மூலமாக நீங்கள் மனுக்குலம் எல்லாமே எப்பொழுதும் நிந்தை நீங்கி சுகமாக இருக்க வேண்டிதான் அவர் முற்றிலுமே அவர் இந்த காரியத்தை செய்து முடித்தார். அதனால தான் அவர் சொல்லுகிறார், இந்த பூமியிலே உங்களுக்கு நிந்தை இருக்காது, அதை எல்லாமே முற்றிலும் நீக்கி விடுவார் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த அற்புதமான ஜெயம் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பிலே அவர் நம்மை எப்படி பாதுகாத்து கொண்டுகிறார், அவர் நம்மை எப்படி அரவணைக்கிறார், நம்ம அவர் எப்படி கொண்டு செல்கிறார். அவர் இன்று அவர் கொடுக்கிறார், நான் ஜெயம் கொள்கிறவன், உனக்கு எப்பொழுது ஜெயத்தை தருகிறவன், நான் உன்னுடைய முகத்தினுடைய கண்ணீரை நான் துடைத்து உனக்கு குறைகளெல்லாம் நீக்கி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷ தருக தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வருகிற நிந்தைகள், நிறைய பேர்கள் பொறாமப்படுவாங்க, கஷ்டத்தில் இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் உங்களை நோக்கி தாக்கி வரும்பொழுது அவர் கூட நின்று உங்களுக்கு ஜெயம் தருகிறார். அதையெல்லாம் நிர்மூலமாக்கி அவர் உங்களை நேசித்து உங்களுக்குள்ளே இருக்கிற காரிய தவறான காரியங்களும் உங்களுக்கு நெருங்கி வருகிற துன்பங்களை எல்லாம் நீக்கி விடுகிறார். ஆகையால் நீங்கள் அதை அறிந்து கொள்ளுவீர்கள். தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று நீங்கள் மனதார உணர்ந்த பொழுது உங்களுடைய நாவிலிருந்து நன்றி செலுத்த நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். அந்த அளவுக்கு தேவன் சொல்கிற தேவன் அவர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் ஜெயம் தருகிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை பற்றி கவலைப்படுங்கள். ஜெயம் தருகிறார். அவர் உங்களுடைய முகத்தினுடைய கண் கண்ணீரை அவர் துடைக்கிறார். நீங்கள் கவலையாக இருக்கிறீங்களா? இந்த மாதத்திலே, இந்த நாட்களில், வருகிற நாட்களில் உங்களுடைய எல்லாத்தையும் நீங்கி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். நிந்தையாக இருக்கிறீங்களா? ஐயோ இவனால் எனக்கு இந்த பிரச்சனை, ஐயோ அவர்களால் இந்த பிரச்சனை, பக்கத்து வீட்டில் இந்த பிரச்சனை, ஆ எத்தனையோ காரியத்தில் நான் பிரச்சனையாக இருக்கிறேன், இது என்னைக்கு நீ தீரும் என்று நினைக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சொல்கிறார், அந்த நிந்தையெல்லாம் இந்த பூமியிலே இல்லாதபடி நிர்மூலமாக்குவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்கு எல்லா காரியத்திலும் அவர் ஜெயம் கொடுக்கிறார். இந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்காது. ஜெயம் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு பயம் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நாம் வெற்றியாளனாக நான் வாழ்வேன், நான் வெற்றியாளனாக சிறந்து இருப்பேன், நான் வெற்றியாளனாக எப்பொழுதும் நான் ஜெயித்து கொண்டே இருப்பேன் என்று நீங்கள் மனதார நாவிலே அறிக்கை செய்யும் பொழுது அந்த தெய்வம் ஜெயம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.